சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பல் நாலு பல்லில் நல்ல ஜெர்சியில் நல்ல டாப் ஆர்டரில் அழகில் சிறந்த கிடாரிங்க. கருப்பு சட்டையில் ஹெச்எப்பில் நாலு பல்லில் ஒரு கிடாரிங்க. ரெண்டு கிடாரிகள் ரெண்டு பல்லில் ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சுக்கிற மாதிரி ரெண்டு இளம் மாடுகளை வாங்கி ஒரு பத்து கண்ணுக்கு தெளிவாக வச்சுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கவங்களுக்கு சூப்பரான ரெண்டு தலையீத்து கிடாரிகள் நீங்கள் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாடுகள் பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்துங்க. ரெண்டு பல்லு நாலு பல்லில் நல்ல இளம் மாடுகளை வாங்கி தெளிவாக வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான கிடாரிங்க. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று விட்டது இல்லைங்க. ரெண்டுமே சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடிக்காம சுத்தம், தண்ணி தீனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு குணமனம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. நல்ல இளம் மாடுகளை பார்க்குறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான கிடாரிங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு மாட்டை வாங்கிக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. விற்பனைக்கு முதலாவது வந்து ஜெர்சி கிடாரிக்கான டீட்டெயில் டீட்டெயில் பார்த்துடலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, மாடு ரெண்டே பல்லுங்க. நல்ல ஜெர்சியில் நல்லா டாப் ஆர்டர் கிடாரிங்க. நல்லா அழகில் சிறந்த கிடாரிங்க. ரெண்டு பல்லில் கிடாரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஜெர்சி மாடுனா இப்படித்தான் இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. நல்லா ரிங் கொம்புங்க. ஒரு கிளி கொம்புனா இப்படித்தான் இருக்கணுங்க. நல்லா கிளி கொம்பு கிடாரின்னா இப்படி தான் கிளி கொம்பு கிடாரிங்க. மூஞ்சி பாருங்கள். ஸோ அரஜான் மூஞ்சி தானுங்க. கிளி கொம்புங்க, குழி நெத்தி, நல்லா ஜெர்சியில் நல்லா சிறந்த மாடுங்க. நல்லா க மூஞ்சி பாருங்கள், நல்லா முகலட்சணம் அழகில் சிறந்த கிடாரிங்க. நல்லா கடித்தரில் கட்டி வச்சிருந்தாலும் ஜெர்சியில் ஒரு லட்சணமான கிடாரியை வாங்கி கட்டணும்னு எதிர்பார்க்கவங்களுக்கு லட்சத்தில் ஒரு கிடாரிங்க இந்த கிடாரிங்க. நல்லா ப்ரீடை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நம்ம எதுவுமே சொல்ல தேவையில்லைங்க. தெளிவான கிடாரி, அழகில் சிறந்த கிடாரி. தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீங்கள் வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணி இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாளுக்கு மேலே தான் டைமுங்க கன்று போடுறதுக்கு. மாடு இப்போவே மடி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். சரியான மடி வச்சு கன்று போடுங்க. தலைச்சனுக்கே ஒரு பதினஞ்சு லிட்டர் தாண்டித்தே அந்த மாடு கரை வருங்க. பதினஞ்சு லிட்டருக்கு எந்த கோடும் கரை வந்து குறையாதுங்க. இன்னும் இந்த மடியில் மாட்டில் பாதி மடி தான் வச்சுக்குதுங்க. இன்னும் பாதி மடிக்கு மேலே தான் வைங்க. இன்னும் பதினஞ்சு நாளுக்கு மேலே டெலிவரி டைம் இருக்குதுங்க. சரியான மடி வச்சு கன்று போடுங்க. மாடு இந்த மாடு இந்த மாதிரி ப்ரீடு மாடுகள் பொறுத்த வரைக்கும் கறவையில் நூறு பர்சன்ட் ஃபெயிலியர் ஆகாதுங்க. இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கிற மாடு இல்லைங்க. ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. பத்து வருஷத்துக்கு ஒரே கடித்தரைக்கு வச்சுக்கலாங்க. சிறந்த கிடாரிங்க. இந்த கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்ல டிமாண்ட் இருக்குங்க. மாடு பிடிச்சுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் உடம்புல அருமையான உடம்புங்க. மடியில் வர ரெட்டை வரி மடி அமைப்பு. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துனா மாடு நடக்காதுங்க. அந்த அளவுக்கு சரியான மடி வச்சு கன்று போடுங்க. மாடு நல்லா ஜாதியில் இருக்குதுங்க. மடியாம் சுத்தத்தில் சுழி சுத்தத்தில் அப்படி பர்ஃபெக்டான கிடாரிங்க. நல்லா ரிங் கொம்பில் அழகில் சிறந்த கிடாரிங்க.
இந்த மாடு கிடாரி வாங்குறவங்களுக்கு நல்ல லட்சுமி ஏட்டா அருமையான கிடாரிங்க. தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு மாட்டை எடுத்துக்கலாங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. இந்த கிடாரி வாங்குறதுக்கு மிகவும் ஆனால் யார் வாங்குறா அவங்களுக்கு ரொம்ப லக்கான கிடாரிங்க. தேவைப்பட்டுச்சுங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. அடுத்து இரண்டாவதாக வந்து இந்த ஹெச்எப் மாடுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கருப்பு சட்டையில் நல்ல ஹெச்எப்பில் நாலு பல்லில் அருமையான கிடாரிங்க. மாடு இது கன்று போகிறதுக்கு இன்னும் இருபது நாளுக்கு மேலே டைம் இருக்குதுங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் சொல்லியிருக்காங்க. இருபது நாள் சாலிட் அப்படி இப்போ தான் பிடிக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா உடம்புல மாடு வளர்ப்பில் அருமையான கிடாரிங்க. நாலு பல்லுக்கு தலையீத்து கிடாரிங்க. மாடு நல்லா மடி வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் இருபது நாள் டைம் இருக்குதுங்க. ஃபுல்லாக மடி வச்சு தான் கன்று போடுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சனுக்கு ஒரு ஏழு பதினாலு லிட்டர் கறவைத்திறனுக்கு இது விடாதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் சுழி சுற்றுதில், உடம்பு சுற்றுதில், மடியம் சுற்றுல எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு வந்து நல்லா வெள்ளை கொம்பு, நல்லா நெத்தி வெள்ளைங்க. நல்லா உடம்பு நைஸு, நல்லா இலக்கமான கிடாரிங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துனா நோடத்துக்கு ஒன்று அருமையாக இருக்குங்க. இதுவும் ஒரு பாதி மடி பக்கமாக தான் வச்சுக்குதுங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துனா இதுவும் பதினாலு பாஞ்சு லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. எப்படி பார்த்தா ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறவைக்கு தலைச்சனுக்கு இந்த மாடு அசால்ட்டாக கறக்குங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா ஜாதியில் தெளிவான கிடாரிங்க. இன்னும் கன்று போகிறதுக்கு ஒரு இருபது நாள் டைமுங்க. மாடு தெளிவான கிடாரி. ஒரு நாலு பல்லில் கருப்பு சட்டையில் பார்க்குறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சல் சுழி சுத்தத்தை பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. லேடிஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாம். எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கொஞ்சம் புது இடங்காட்டி வந்துடுற கொஞ்சம் நடக்கிற பய புது இடங்காட்டி கொஞ்சம் பயப்படுதுங்க. மற்றபடி இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் எதையுமே குறைய சொல்ல முடியாது. ரெண்டு கிடாரி ஒன்றுக்கு ஒன்று விட்டது இல்லைங்க. இது அது ரெண்டு பல்லுன்னு, இது நாலு பல்லுங்க. ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படி நீங்கள் ரெண்டு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரு மாடு செப்பரேட்டாக வேணால் எடுத்துக்கலாங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி ரெண்டுமே புக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்ல குவாலிட்டியான மாடுகள் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகளை நம்ம கூட தேர்வு பண்ணி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.